ஓசூர் குடியிருப்பு பகுதியில் 2 குட்டிகளுடன் தாய் நாய் ஒன்று தெருவோரம் படுத்திருந்தது. அந்த வழியாக அண்ணாநகர் பகுதியில் வசிக்கும் கார் டிரைவர் நாயை கவனிக்காமல் சென்றதால் குட்டி நாய் ஒன்று காரில் அடிபட்டு இறந்தது. இதில் தாய் நாயும் அதன் ஒரு குட்டியும் உயிர் தப்பின. இச்சம்பவம் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவானது. இந்த வீடியோ ஆதாரத்தை வைத்து பிராணிகள் வதை தடுப்பு சங்கத்தினர் விசாரித்தனர். குட்டி நாயை காரை ஏற்றி கொன்ற அந்த டிரைவரிடம் விசாரித்தனர். அவர் காரை ஓட்டி சென்றபோது தாய் நாயுடன் ஒரு குட்டி மட்டுமே இருந்ததாக நினைத்து ஹாரன் அடித்ததாகவும் 2 நாய்களும் ஓடிவிட்டதாக உணர்ந்து அங்கிருந்து சென்று விட்டதாகவும் விளக்கம் அளித்தார். தனது தவறை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு வழங்கும்படியும் தாய் நாய்க்கு தேவையான பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கொண்டு மற்றொரு குட்டி நாயை தத்தெடுத்து வளர்த்துக் கொள்வதாக தெரிவித்தார். பிராணிகள் வதை தடுப்பு சங்கத்தினர் கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குநர் கிருஷ்ணகிரியிடம் நடந்த விவரங்களை தெரிவித்தனர். கார் டிரைவர் மீது போலீசில் புகார் அளித்து அவருக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக அவரை விலங்குகள் பராமரிப்பாளராக விடுவித்தனர். அவரிடமிருந்து எழுத்துப்பூர்வ அறிக்கை மற்றும் வருத்தம் தெரிவித்த வீடியோவையும் அவர்கள் பெற்றனர். கார் டிரைவர் உறுதியளித்தபடி அவர் நாய்க்குட்டியை தத்தெடுத்து வளர்ப்பதையும் தாய் நாய்க்கு செலவு செய்வதையும் பிராணிகள் வதை தடுப்பு சங்கத்தினர் உறுதி செய்தனர். தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். டிரைவர் வருத்தம் தெரிவித்ததோடு வாயில்லா ஜீவன்களின் வாழ்வாதாரம் காக்க முன்வந்த சம்பவம் பாராட்டுக்குரியது.